கும்பாபிஷேகம் செய்தது உண்டானால், ஆனால் இந்த கலியோக மக்கள் உன்னை கும்பிட்டு இந்த மாரியம்மாளை கும்பிட்டு எங்கள் கஷ்டமெல்லாம் நீங்க சொன்னதை உண்டானால் அடுத்து பிறவில உனக்கு காட்சியளிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறான்.
செய்ததை உண்டானால், உண்டானால் அப்படியா?
அதனால நான் இப்ப மாரியம்மாள் அவதாரம் எடுத்திருக்கின்றேன்.
அதனாலம்மா எடுத்திருக்கிறீங்க.
இருந்தாலும் என் அண்ணன் இருக்கின்றான்.
அப்படியே
அவன் இடத்தில் நான் என்னை எப்ப போனோன்னா அன்னைக்கு இருந்து சீதானம் கொடுக்கணும்.
நான் எப்படி போய் சொல்லிட்டு வரேன் பாருங்க. ஆமா,
எனக்கெல்லாம் நடந்து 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 காலெல்லாம் வலி, வெயில் என்னால் நடக்க முடியல.
கால் ஜாரி போச்சு. அங்க நம்மமா
அவன்கிட்ட நான் ஏதாவது கேட்கணும். உங்க தங்கச்சி வந்துங்கிறான்னு பேசு.
இப்ப பாரு எப்படி போறேன்னு. ஆண்டவரே, அப்படி இருந்தாலும் உன்னுடைய தங்கை மாரியம்மாக ரூபம் மாறி வந்திருக்காங்க ஆண்டவரே.
ஆனால் சாத்தகி தங்கை வந்துட்டாளா?
ஆமா
வரச்சொல்லு வரச்சொல்லு, வரும்படி உத்தரவு.
அம்மா தாயே, அண்ணன் வரும்படி உத்தரவு தாயே.
வரும்படி உத்தரவா?
ஆமாம் தாயே.
மாரியம்மா.
ஆண்டவா உன் பொன்னான பாதத்தை நான் கண்டோடி பணிந்தேன். ஆண்டவா ஆண்டவா உன் பாதம் தாண்டவமாகிய, ஆண்டவா உன் பாதம் தாண்டவமாகிய, அன்பாக நான் உன்னை சித்தக பணிந்தேனே. அண்ணா, உன் பாதார கமலங்களுக்கு மல்லிகை முல்லிகை கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய பாரிஜாதமலம் பறித்து வந்து உன் பாதத்துக்கு அநேக வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா.
ஆனால் தங்க கவனங்களுக்கு ஆனால் தங்க ஓடோடி வந்து என்னுடைய பாதத்தை பணிந்திருக்கிறாய்.
ஆமா
பாதத்தை பணிந்தபடியாக நீ எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
அண்ணா,
பாதமாது தான்பா,
கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போறாங்க அந்த மாதிரி போகல.
பாதமாது தான் பாணிந்த தங்கையாலே அம்மா தங்கையாலே. பாதமாது தான் பாணிந்த தங்கையாலே அம்மா தங்கையாலே. அருளகி வாழ்ந்திருப்பான் தங்கையாலே. ஆனால் தங்கை மாரியம்மாளா உருவம் மாறி வாமான்னு சொன்னேன்.
ஆமா ஆமா
அதான் ஓடோடி வந்து விட்ட. ஓடோடி வந்து என்னுடைய பாதத்தை பணிந்திருக்கிற.
ஆஹா
பாதத்தை பணிந்தபடியாக தங்கை என்னைக்குமே சுகமா இருக்க வேண்டும் என்று என்னுடைய ஆசீர்வாதம்.
அண்ணா, அது மட்டுமா? அழைத்த சங்காதி என்னம்மா என்ன, அழைத்த சங்காதி என்னம்மா, அழைத்தார் தங்காடி அழைத்தார் தங்காடி
சொல்லுமா.
உன் இடத்துல நான் கேட்கலான்னு தான் நான் நினைச்சேன். ஆனா திடீர்னு என்னை அழைச்சிருக்கிறாய், என்னன்னா காரணம்?
அப்படியா? ஆமா. என்ன காரணம் கேட்டா, இதனால வரைக்கும் எனக்கு சீதாரம் கிடையாது, சீதாரம் கிடையாது, நான் வெகுல அழியிறேன் பொழியிறேன் அப்படின்னு சொல்லி நடந்து கிடந்தேன்.
ஆமா ஆமாண்ணா,
ஏதோ சொல்லி நடக்கிறேன், எனக்கு தாங்க முடியல.
உண்மைதாண்ணா.
ஆனா இன்றைய நாள் தினத்தில் நல்ல காலம் வந்ததம்மா தங்கையாலே உந்தனுக்கு, நல்ல காலம் வந்ததம்மா தங்கையான உந்தனுக்கு. அப்படி இருந்தாலும்மா இன்றைய நாள் தினத்தில் உனக்கு நல்ல காலம் வந்திருக்கிறது.
என்னண்ணா நல்ல காலம்? நல்ல காலம் சொல்லிக்கிட்டு போறமே எழுந்து பார்த்து பாக்குறேன் சொல்லுவேன்.
அண்ணா. ஆமா, எனக்கு வெகுள் அடிக்குது, வெகுள் அடிக்குது, காட்சி மேற்றி நடக்க முடியல.
ஆமா அண்ணா,
அனைத்து அக்கா தங்கச்சிமாருக்கும் வாகனம் இருக்குது, எனக்கு வாகனம் இல்லைன்னு சொன்னியே.
ஆனா எல்லாருக்குமே இருக்குது.
ஆமா,
எனக்கு வெயில் நடக்க முடியல, எதுவுமே இல்லை, மழை வெயில் எல்லாத்திலையுமே எனக்கு கொஞ்சம் கேவலமாக இருக்கின்றேன்.
கிடையாது என்ன? ஆமா, வெயில் அடிக்குது அம்மா, நிழல் கிடையாதுன்னு எனக்கு சொன்னேன்.
அதனால
இருந்தாலும் இன்றைய நாள் தினத்தில் உனக்கு நல்ல காலம் வந்திருக்கிறது.
என்ன நான் நல்ல காலம் சொல்லிக்கிறேன்?
அதுக்கெல்லாம் ஒரு விமர்சனம் வந்து கிடைச்சிச்சு.
எப்படி?
ஏன் காரணம்னா, அந்த அதாவது பிரகல்நாதனாகப்பட்டவன் என்னுடைய பக்தன் இல்லையா?
ஆஹா, உண்மைதான்.
என்னுடைய பக்தன் இல்லையா?
உலகம் அறிஞ்ச விஷயம். உலகத்திலே யாருமே பிரகலாதன் போல பக்தி உள்ளவர்கள் ஹரி நமோ நாராயண என்ற நாமத்தை உச்சரிக்கிறான். உண்மைதான்.
உண்மைதானே?
ஆமா.
அந்த இரணியாக்குதனை மடித்து விட்டான் என்று சொல்லி அவனுக்கு பிறந்த குழந்தைங்க ஹரிபாலன் சிவபாலன் என் மீது கோபப்பட்டு என்னை மடிக்க வருகிறார்கள்.
ஓ, பிரகலாத சித்தப்ப முட்டு பசங்க.
ஆமா இல்லையா? மடிக்க வருகிறார்கள்.
ஏய் ஏய், என்ன தம்பி கம்முனு
அவங்க வரக்கூடிய தருணத்துல என்னை மடிக்க வருவாங்க இல்லையா? அப்போது என் அருகில் இருக்க வேண்டும்.
ஆமா
அவன் யாரு? சிவபாலன் ஓடி வந்து என்னை மடிக்க வரும்போது நீ தொட்டத்தே கொண்டானா அவன் சிங்கமா உனக்கு வாகனமா போய்விடுவான்.
ஆமா. அண்ணா என்ன சொல்லுகிறாய்?
சிங்க வாகனமா போயிருவான்.
அவன் தான் எனக்கு சிங்க வாகனம்.
சிங்க வாகனன் சிவபாலன் ஓடி வந்து என்னை கொல்ல வரும்போது நீ அவனை தொட்டத்தே கொண்டானா உனக்கு கொடியாக வந்து விடுவான்.
அவன் இன்னொருத்தன்.
ஒரு பாம்பாக, ஆதிசேஷன் பாம்பாக வந்து விடுவான்.
ஆதிசேஷன் பாம்பாகுவான். அண்ணா நான் எப்படி நிக்கணும், அவன் எப்படி வருவான், எப்படி?
அதோப்பா நான் இங்கே நிற்கிறேன், நீ என் பின்னாடி அருகில் இரு.
ஆஹா, ஆகட்டும்
அவன் வந்து என்னை கொல்ல வரும்போது நீ தொட்டுக்கலாம்.
தாத்தா இங்கதான். தாத்தா அங்க காட்டுல போட்டுன்னு உட்காந்துக்கிறா. நேத்துல கட்டில போட்டு.
அண்ணா. ஆனால் தங்க எங்க நகராங்க?
அத வருவார்கள், சற்று நேரத்தில் வருவார்கள்.
ஓஹோ,
ஏய் தம்பி மாடு என்ன?